லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ் பாலா பேசுகிற பாருங்க. மாருதி ஆம்னி வீடியோ பண்ணிருந்தேங்க. சார் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வராரு. வந்து இப்போ செக் பண்ணி வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கால் பண்ணி நாளைக்கு வரேன்ட்டு இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. மாருதி ஆம்னி நம்பி யாரும் வந்துடாதீங்க. சார் கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்ட்டு. சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்ட்டு வராரு.
சார், நான் கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து வர்றேங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு வந்து. இப்போ இப்போ தான் வீடியோ வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே சொன்னேன். அவங்களே வந்து மழைன்னு கூட பார்க்காம இப்போ வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு நல்லபடியாக நமக்கு பிடிச்சி கொடுத்தாங்க. அருமையாக இருக்குது.
வண்டி எப்படி சார் இருக்கு?
நல்லா வண்டி அருமையாக இருக்குங்க. இது மாதிரி நம்பி நீங்கள் வரலாம். வண்டியெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அண்ணன் நம்ம சொன்னதை விட ரொம்ப ரேட்டு கம்மியாக தான், ரொம்ப பெஸ்ட்டாகவே நமக்கு கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்கங்க.
ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருமா சார்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
சரிங்க சார், நான் ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க.
வண்டி வண்டி டெலிவரி கொடுத்துருங்க. அவர் பேரில் ஊரில் போயிட்டு DO பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
தரமான வண்டி தான் கொடுப்போம். பாலாகாசு நம்பி வந்தா இந்த டைம் இந்த பத்து மணி ஒன்பது மணி ஆகுது. தரமான வண்டி கொடுக்குறோம், நம்பி எடுத்துட்டு போறாரு. அவ்வளோ லாங் வந்து வந்திருக்காருன்னா நல்ல வண்டி தான் கொடுத்துருக்கோம். இந்த வண்டி டெலிவரி கொடுத்துருக்கோம். நல்லபடியாக வச்சு வண்டி குவாலிட்டி பாருங்க. கோயம்புத்தூர் கிளம்பிச்சுங்க. நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருங்க. இங்கிருந்து வேலூர்ல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர். நம்பி வரானா நல்ல வண்டி தான் கொடுப்போம். நைட்டு பத்து மணி வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. தரமான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுத்தோம். மாருதி ஆம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. தரமான வண்டி இதை மட்டும் தாங்க பாலாகாசில் கொடுப்போம். இந்த டைமும் நம்பி வராங்கன்னா பாலாகாசில் தரமா கொடுக்குறோம். வந்து எடுத்துட்டு போறாங்க. ஃபுல் மழைங்க. மழையிலேயே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், வந்து எடுத்துக்கிறேன்ட்டு வந்து வெயிட் பண்ணி இதை எடுத்துட்டு போறாரு. தரமான வண்டிங்க அப்டேட் பண்றோம். நம்பி வாங்க. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து எடுக்கிறாருன்னா தரமான வண்டிங்க இருக்கிறதுனால தான் வந்து எடுக்கிறாரு. குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கோம். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க இந்த வண்டி. ஒரு தரமான வண்டி. ஷோல்டுங்க இந்த வண்டி. மாருதி ஆம்னி நம்பி யாரும் வந்துடாதீங்க. கோயம்புத்தூர் கிளம்பிச்சுங்க வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. அடுத்த வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். நம்பி வாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். தரமாக இருக்கணும், இன்ஜின் தரமாக இருக்கணும், பாடி தெளிவாக இருக்கணும், ஏசி ஒர்க் ஆகணும். வண்டி எடுத்தால் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி எஸ்எக்ஸ் போருங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஜெட்டி டாப் மாடல் வண்டிங்க. A C, power steering, power window, double air bag, alloy wheel. வண்டி பாருங்க, ஒரு டீசல் வண்டிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் கஸ்டமர் மூணு ஐம்பது மூணு நாற்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீங்கள் மூணு ஐம்பதுல மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்கு எஸ்எக்ஸ் ஃபோர் வண்டி பாருங்க, தரமா இருக்கு. நம்ம சொன்னா அந்த தரம்னா தரம் இருக்குங்க, இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம். வண்டி குவாலிட்டி பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு வண்டி. ஒரு டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டி. டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொன்னாரு. அவர்லாம் போக சொல்லியிருக்கோம். ஒன்று ஐம்பது கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. சரியில்லாத வண்டி நாலு ஓனர் மூணு ஓனர்லாம் போட்டு ஒன்று பத்து ஒன்று இதெல்லாம் கூட வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். தரமான வண்டி மட்டும் தாங்க கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனருங்க.
ஒரு ஃபைவ் சீட் வண்டி தான், ஏசி வண்டி தாங்க. டிஎன் முப்பத்தி மூணு நம்பரு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சதுங்க. கஸ்டமரே எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. டூ லேக்ஸ் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன ஒரு சின்ன வித்தியாசம்லாம் பண்ண முடியும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் அவரே பண்ணி கொடுத்துறாரு. ஃபைவ் சீட் வண்டிங்க. வண்டி தெளிவான வண்டி. பாடியிலெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு அவரே பண்ணி கொடுத்துறாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் தான் இந்த வண்டி போட்டு போட்டிருக்கோம். கஸ்டமருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவிடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்துலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்களே எடுத்துட்டு இருந்தால் அது மாதிரி லெஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, தரமான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, டாடா சுமோ விக்டா ரெண்டாயிரத்தி ஆறு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி இருபத்தி ஏழுல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. Front glass crack, full tinkering work பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கஸ்டமர் ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று நாற்பதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா இண்டிகா. ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா இண்டிகா வண்டி பாருங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். கஸ்டமர் ஒன்று ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ஒரே ஒரு ஓனர் வண்டிங்க. எப்படி இருக்கு பாருங்க. டிஎன் பன்னெண்டு Q double zero one five. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். அடுத்து பாருங்க, மாருதி ஜென் எஸ்டிலோங்க. மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். பெட்ரோல் வண்டியா, பியூர் பெட்ரோல் வண்டி. மாருதி ஜென் எஸ்டிலோ இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு ஐம்பது வரலும் போயிட்டு இருக்கு. ரெண்டு நாற்பது, ரெண்டு ஐம்பது வரலும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போற பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் இந்த வண்டி பிக்சட் பிரைஸாக கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தாராளமாக நீங்க எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாருதி ஜென் எஸ்டிலோ new shape V X I full option வண்டிங்க, ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். டாடா இண்டிகா அப்டேட்ல இருக்கு. மாருதி ஷிஃப்ட்டுங்க. மாருதி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர், விடிஐ டீசல் வண்டிங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரலும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு தரமான வண்டிங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியும் பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து கேளுங்க. ரேட்டு ஃபோனில் கேட்கறத விட நேரில் வந்து வண்டி செக் பண்ணி கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். தரமான வண்டி மட்டும் தான் எல்லாமே. வண்டி பாருங்க, தரமான வண்டி தாங்க இருக்கும். அப்டேட்டில் எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. என்ன வண்டி வேணும்னு கேட்டு வாங்க. இந்த வண்டி நேற்று மட்டும் பாருங்க, அஞ்சு வண்டி சொல்லிட்டுங்க நேற்று மட்டுமே. நம்பி வராங்க, வண்டி எடுத்துட்டு போறாங்க. நீங்களும் நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். எல்லாமே தரமான வண்டிங்க, அப்டேட்ல இருக்கு. ஹுண்டாய் ஐ டென் தனியாக வீடியோ பண்ணுறேங்க. நிறைய கஸ்டமர் ஐ டென் கேட்டிருந்தீங்க, அப்டேட்ல இருக்கு. எல்லா வண்டியுமே பாருங்க, குவாலிட்டியான வண்டி மட்டும் தாங்க கொடுப்போம். பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஒன் பாயிண்ட் ஒன் இயரா வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக ரெண்டு கீ இருக்குங்க வண்டிக்கு. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமர். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க.
பிக்சட் பிரைஸ் கிடையாதுங்க. ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்குறாரு, அது பிக்சட் கிடையாது. நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இன்னைக்கு ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறு, மூணு ரூபாலாம் சொல்றாங்க. நம்ம ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கோட் பண்றோம். அதுவும் பிக்சட் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பேசி பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரலாம். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இந்த ஐட்டன் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, பியூர் பெட்ரோல் வண்டி, டபுள் கீ இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஐ டென் வண்டி தரம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தரமாக இருக்கு வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஐ டென் அப்டேட்ல இருக்கு. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டீரிங் சென்ட்ரல் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க டாடா இண்டிகா. வண்டி குவாலிட்டி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொண்டு போகிறோம். கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. லக்கேஜ் கேரியரோட இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நாலு டயரும் ஆவரேஜ் எழுபது காசு கண்டிஷன் இருக்கும். நைன் சிக்ஸ் ஒன் நைன் வண்டி நம்பர் பாருங்க. எடுத்துமா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்று பத்து கேட்குறாரு, அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஒரு தரமான டாடா இண்டிகா லோ பட்ஜெட்ல அப்டேட்ல இருக்கு. நேரில் வாங்க, என்ன நேரில் வந்து செக் பண்ணி கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், டிடி இன்ஜின். வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்கு பாருங்க. தரம் இல்லாத சரியில்லாத வண்டியெல்லாம் அறுபதாயிரம் எழுபதாயிரம்லாம் போட்டு குப்பை வண்டியெல்லாம் போடுறது கிடையாதுங்க. வண்டி தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். சரியில்லாத வண்டி என்னையுமே கொடுக்க மாட்டோம். அப்டேட்ல பாருங்க, நம்ம பாலாகா சேனலை சப் நீங்கள் தாராளமாக சர்ச் பண்ணி பாருங்க. எல்லா வண்டியுமே தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் அப்டேட் பண்ணி கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட், பதினாறு register, single owner, diesel வண்டி. A C, power steering, power window, central lock, double air bag, alloy wheel வந்துடும். ஒரு தரமான வண்டிங்க ஸ்விஃப்ட் டிசைர். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. செடான் டைப்ல டீசல் வண்டி, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. இது புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு. இந்த வண்டி அப்டேட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட், பதினஞ்சு டீசல் வண்டிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அஞ்சு எழுபதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அஞ்சு ஐம்பது கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க. அஞ்சு அறுபது, அஞ்சு எண்பது, அஞ்சு தொண்ணூறு, ஆறு ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரோம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடியாங்க. இந்த ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட், பதினாறு, சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக கொடுக்குறோம் பாருங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுக்குறோம். நேரில் வராங்க, செக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. பாலாகாசன் நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ போகிற எல்லாருக்கும் நன்றிங்க.